இப்போ விஜய் வந்துட்டார் பாஜக அதிமுக கூட்டணியில் அப்படின்னா சிஎம் அப்படிங்கிறது திரு விஜய் அவர்களா, எடப்பாடி பழனிசாமி அவர்களா? கேள்வி.
நிச்சயமாக இப்போது வரைக்கும் வந்து இல்லை, இதற்கு பிறகு விஜய் அவர்கள் தனியாக அரசியல் செய்வதே ரொம்ப கஷ்டம். அப்ப அவர் என்ன நினைச்சிட்டார், விஜய் வந்து என்ன நினைச்சிட்டாருன்னா, MGR மாதிரி நம்ம ஈஸியா காலையில ஒன்று பேசுவாங்க, ஈவினிங் வந்து மாற்றி பேசுறதை நம்ம அரசியலில் பல மூத்த தலைவர்களவே நம்ம பார்த்துருக்குறோம். இல்லை, விஜய் அவர்களுடைய முதல் மாநாடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய ஸ்பீச்சில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்றார்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு இஸ்மாயில் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ விஜய் வந்துட்டார் பாஜக அதிமுக கூட்டணியில் அப்படின்னா சிஎம் அப்படிங்கிறது திரு விஜய் அவர்களா, எடப்பாடி பழனிசாமி அவர்களா அப்படின்னு ஒரு கேள்வி.
நிச்சயமாக இப்போது வரைக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அதைத்தான் அதிமுகவினுடைய தொண்டர்கள் அதான் ஏற்றுக்கொள்வாங்க.
எடப்பாடி அவர்கள் முதல்வர் ஆகிறதுக்காக நான் வந்து இவ்வளவு பிரச்சாரங்கள், 41 உயிர்கள் போன ஒரு அபண்டமான ஒரு பெயர் எல்லாம் எனக்கு கிடைத்திருக்கு அப்படின்னு திரு விஜய் அவர்கள் நினைத்து தனியாக கூட நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
இல்லை, இதற்கு பிறகு விஜய் அவர்கள் தனியாக அரசியல் செய்வதே ரொம்ப கஷ்டம்.
ம்
ஏன்னா உங்களுக்கு இன்னும் தேர்தலே ஆரம்பிக்கலை, ஒரு பிரச்சார கூட்டம் தான், பிரச்சாரம் கூட இன்னும் முறையாக ஆரம்பிக்கல. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதற்கு பிறகுதான் அது பிரச்சாரமாக கருதப்படும். இப்போ மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி தான் ஒரு 4 ஊரில் தான் நடத்தி இருக்கிறாரு. இப்போ 5வது ஒரு ஊரில் நடத்தும் போதே இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ இன்னும் அவர் பயணிக்க வேண்டிய தொலைவுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது.
ம்
அப்போ அவர் என்ன நினச்சிட்டார், விஜய் வந்து என்ன நினச்சிட்டாருன்னா, MGR மாதிரி நம்ம ஈஸியாக முதலமைச்சர் ஆயிடலாம், நமக்கு அவ்வளோ பெரிய மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு தான் அவர் வந்து வந்தார். யார் கூட கூட்டணியிலாம் அனௌன்ஸ் பண்ணார். பட் இந்த சம்பவத்தில் அவருக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னும் நமக்கு அனுபவம் வேணும், அனுபவம் வாய்ந்த தலைவர்கள் வேணும், தொண்டர்கள் வேணுங்கிறத அவர் நிச்சயமாக உணர்ந்திருப்பார். உணர்ந்திருக்காமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இப்போ ஜெயலலிதா அவர்கள் எவ்வளோ பெரிய ஒரு லீடர், ரொம்ப கரிஸ்மேட்டிக் லீடர்.
ம்
இப்போ விஜய் அளவுக்கு விஜயை விட இன்னும் பெரிய ஸ்ட்ராங் லீடர், அரசியல் அனுபவப்பட்ட அவரே வந்து 2 முறை வழக்குகளில் சிக்கி சிறைச்சாலையில் தள்ளப்பட்டார்.
ம்
அப்போ விஜய் வந்து இப்போ தனியாக போய் நிற்கிறாரு அப்படின்னா இதெல்லாம் இந்த மாதிரி பல விஷயங்களை அவர் எதிர்கொள்ள வேண்டியது வரும்.
ம்
அவர் அவ்வளோ சீக்கிரமாக MGR கணக்கே வேற. MGR வந்து அரசியலில் வந்து இருந்து அனுபவம் வாய்ந்து ஒரு பெரிய ஒரு நிர்வாகிகள், அனுபவம் வாய்ந்த நிர்வாகிகளோடு அவர் தனியாக கட்சி ஆரம்பித்தார். அவரோட இது வேற.
திரு விஜயகாந்த் அவர்கள் தனியா கட்சி ஆரம்பிச்சு 2006 ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தனியாக தான் நின்னாரு. ஏன் அந்த விஷயத்தோட திரு விஜய் அவர்களை நம்ம கம்பேர் பண்ணலாம்?
இல்லை, விஜயகாந்த் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் விஜய்க்கும் இடையிலான அந்த ஒரு வேறுபாட்டவே நம்ம முதல்ல உணர்ந்துக்கணும்.
ம்
விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்கள்ங்கிறது வேற, விஜயினுடைய ரசிகர்கள் வேற. விஜயகாந்துக்கு வந்து பெண் ரசிகர்கள் குறைவு, ஆண் ரசிகர்கள் தான் அதிகம்.
ம்
அதுவும் வந்து அந்த ஒரு ஒரு 30 வயசுக்கு மேற்பட்டவங்க, 45 வயசுக்கு உள்ள அந்த ஏஜ் குரூப் தான் விஜயகாந்தினுடைய தீவிர ரசிகர்களாக இருந்தாங்க. இதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் ஒரு மாற்றம் வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி எப்பவுமே வாக்களிப்பாங்கல்ல, கமல்ஹாசனுக்கு சீமானுக்கு வாக்களிக்கிற மாதிரி. அந்த டைம்ல இவங்க ரெண்டு பேரும் இல்லை, அதனால விஜயகாந்துக்கு அந்த வாக்குகள்லாம் வந்தது. ஆனால் விஜயினுடைய அந்த ஏஜ் குரூப்பு அந்த ஃபாலோவர்ஸ்லாம் டோட்டலாகவே வேற, பெரும்பாலும் பெண்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த ஜென்சி கம்யூனிட்டி, நிறைய பேருக்கு ஓட்டே கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பெண்கள் சைடில் வந்து ஒரு 40 வயசுக்கு உட்பட்ட பெண்கள் வரைக்கும் ரொம்ப தீவிரமான ஃபாலோவர்ஸாக இருக்கிறாங்க. அப்போ என்னையை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்தை விட விஜய் அரசியலில் இன்றைக்கு வலிமையாக இருக்கிறார். விஜயகாந்த் அவர்கள் வாங்கின வாக்கு சதவீதத்தை விட நிச்சயமாக ஒரு மடங்கு அதிகமாக தான் விஜய் வந்து வாங்குவார். ஆனாலும் கூட நம்ம வந்து ரெண்டு பேரும் ஒன்றா கம்பேர் பண்ண முடியாது. விஜயகாந்த் வந்து ஏன் ஃபெயிலியர் ஆனார்? விஜயகாந்த் அவர்கள் உயிரோடு இருந்த அவருடைய கடைசி டைமில் கூட அந்த கட்சி வலிமையாக இல்லை. இன்றைக்கு அவர் இல்லை, அதனால பலம் குறைஞ்சிருச்சு நம்ம சொல்ல முடியாது. அவர் இருக்கும்போதே அந்த கட்சி வந்து தொடர்ந்து தேய்ந்து வந்து நம்ம பார்க்க முடியுது. நிறைய அவர் கூட இருந்த எம்எல்ஏக்கள்லாம் கூட போய் மாற்று கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ இது எல்லாமே விஜய்க்கு வந்து ஒரு பாடம் தான். விஜயகாந்த் வந்து அரசியலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று விட்டார்னு நம்ம சொல்ல முடியாது. அதே தான் விஜய்க்கு, அதுதான் விஜய்க்கு பாடமே. ஏன்னா நீங்கள் தனியாக நிற்கிறேன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கு வந்து தேர்தல் காலத்தில் வந்து வைட்டமின் சி அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லானதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவர் வந்து வாக்காளருக்கு பணம் கொடுக்காம தான் நிற்க போகிறார் விஜய். அப்போ அதற்கான வாக்குகள் தான் அவருக்கு வரப்போகுது. அப்போ எத்தனை தேர்தல் நீங்கள் தனியாக நிற்பீங்க? விஜயகாந்த் வந்து அந்த தப்பை தான் செஞ்சார். அதாவது தனியாக நின்னார், மக்கள் ஒரு முறை வாக்களிச்சாங்க, அதற்கு பிறகு கொஞ்சம் வாக்குகள் இன்னும் கூடுதலாச்சு. ஆனால் பட் வெற்றிக்கான இதுவாக அது இல்லை, வெற்றி பெற முடியாது. அப்போ ஒரு வேட்பாளர் தனியாக வந்து செலவு பண்ணி அவர் வந்து நிற்கும் போது அவர் எத்தனை முறை தனியாக செலவு பண்ணி நிற்பார்? கூட்டணி இருந்தால் வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற தைரியத்தில் செலவு பண்ணுவாங்க. தனியாக வந்து நிற்கும் போது தோத்துருவோம்னு தெரிஞ்சு எத்தனை முறை செலவு பண்ணுவாங்க? விஜயகாந்த் நிறுத்தி வேட்பாளர்கள் எல்லாம் பெரிய பெரிய விஐபிக்கள் நிறுத்தினார், அமெரிக்க டாக்டர் அப்படி பெரிய பெரிய ஆட்கள் நிறுத்தினார். அதனால அவங்க ஒரு எலெக்ஷனில் செலவு பண்ணாங்க. அடுத்த எலெக்ஷனில் ரொம்ப யோசிச்சு கம்மியாக செலவு பண்ணாங்க. அடுத்த எலெக்ஷனில் அவங்க ஆளே இல்லை ஃபீல்டில், அதற்கு பிறகு கிடைக்கிற ஆளை போய் வேட்பாளரை நிறுத்தினாங்க. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு அனுபவ பாடம் தான் விஜய்க்கு. ஏன்னா கூட்டணி இல்லாமல் விஜய் அவர்களால் அரசியலை சஸ்டைன் பண்ணவே முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த சுப்ரீம் கோர்ட்டுடைய வெளியில வந்து பேசும்போது மதுரை எப்படி வந்து ஒருவருடைய தலைமையில இருந்துச்சோ, அதுக்கப்புறம் அவர் எப்படி ஓரங்கட்டப்பட்டாரோ, அதுபோல எங்களுடைய தலைமை வந்ததற்கு பிறகு கரூர்ல ஒரு குறிப்பிட்ட ஒருவருடைய பெயரை சொல்லி அதுவும் துடை தெரியப்படும் சொன்னார். இதுல வந்து எங்களுடைய தலைமை அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அப்படின்னால் கூட்டணிகள் இப்படின்லாம் ஒரு பேச்சுகள் இருக்கும்போது இல்லை எங்களுடைய தலைமை தனியா தான் நாங்க நிப்போங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காரு. நம்ம எடுத்துக்கலாமா அதை?
காலையில் ஒன்று பேசுவாங்க, ஈவினிங் வந்து மாற்றி பேசுகிறத நம்ம அரசியலில் பல மூத்த தலைவர்களவே நம்ம பார்த்துருக்குறோம். வைகோவாக இருக்கட்டும், ராமதாஸாக இருக்கட்டும், கருணாநிதி அவர்களாகவே இருக்கட்டும், பழம் நழுவி பாலில் விழப்போகின்றது அப்படின்னாரு தேமுதிக கூட்டணி.
விஜயகாந்த்.
ஆனால் வந்து அமையவே இல்லை கடைசி வரைக்கும். அப்போ வந்து என்னன்னு சொன்னால் அரசியல் எது வேணுமானாலும் எந்த நேரத்தில் நடக்கலாம். ஆதவ அர்ஜுனாவினுடைய தனிப்பட்ட கருத்தாக தான் நான் பார்க்குறேன், அது விஜயினுடைய கருத்தாக நான் வந்து பார்க்கல.
ஏன்னா வந்து இதே ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவில் இருந்தப்போ திருமாவளவன் அவர்களையும் விஜய் அவர்களையும் இணைப்பதற்கு முயற்சி பண்ணார். அது கிட்டத்தட்ட நடந்துரும்னு எல்லாம் நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஆதவ் அர்ஜுனா கட்சியை விட்டே தூக்கப்பட்டார். அதனால விஜய் நினைச்சது தான் அவர் பேசுவாரா அப்படிங்கிறதுல சந்தேகம் இருக்கு. விஜயை வந்து இப்படியெல்லாம் வந்து வழி நடத்தணும்னு சொல்லி அவர் மேபி விரும்பலாம். பட் ஆனால் விஜய் வந்து ரொம்ப சிந்திச்சு தான் முடிவெடுப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து சாதாரண ஒரு படத்தை சூஸ் பண்ணா கூட, ஒரு கதையை சூஸ் பண்ணா கூட விஜய் வந்து கணிச்சிருவார். இது நடக்கும் நடக்காது, இந்த படம் ஓடும் ஓடாது, கதை நல்லா இருக்கு நல்லா இல்லை, இந்த பாட்டு ஹிட் ஆகும் ஆகாதுங்கிறது விஜய் நல்லா அந்த செலக்டிவ் இது நாலேஜ் வந்து அவருக்கு நல்லா இருக்குது.
இல்ல, அப்படி கணிச்சிருவார் அப்படின்னு கிட்டத்தட்ட 30 ஆண்டு காலம் சினிமா துறையில் இருக்கிறவர் கணிச்சிருவார் அப்படின்னா ஆல்ரெடி கட்சியார முடிக்குமே கணிச்சு தனித்து அப்படின்னு தானே அவர் இறங்கியிருக்கணும். அதே கணிப்பு இன்னைக்கும் விஜயுடைய மனதுல இருக்கலாம் இல்லையா? ஏனால் கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி கரூர் சம்பவத்துக்கு பின்னாடி தான் இன்னைக்கு தமிழக அரசியல் மாறி இருக்கு. அப்படிங்கும்போது கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய்க்கான ஆதரவுங்கிறது நம்ம வலைதளங்கள்ல பார்க்குறோம் அதிகமாக தான் இருக்கு. அப்படின்னால் திரு விஜய் அவர்கள் தனித்தே நம்ம நின்றுவோம் அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலையில இருக்கார் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் சொல்றாங்களே.
இல்லை, விஜய் அவர்களுடைய முதல் மாநாடை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருடைய ஸ்பீச்சில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்கிறார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறாரு.
ம் ம்
இப்போ விஜய்க்கும் அதிமுகவுக்கும் இடைவெளியும் ரொம்ப ரொம்ப குறைவு தான். விஜய் என்ன சொல்றாருன்னா, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வந்து நாங்கள் கொடுப்போம், எங்கள் தலைமையில் வந்து அரசாங்கம் அமையும், நாங்கள் யாரெல்லாம் எங்கள் கூட சேர்றாங்களோ அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு கொடுப்போம் அப்படிங்கிறாரு. இப்போ வந்து அதிமுக வந்து அவரை கூட்டணியில் சேர, இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுதான் அதிமுக வந்து அவர்கிட்ட பேசுகிறாங்க.
ம்
இப்போ எடப்பாடி வந்து ஓப்பனாக வந்து விஜய்க்கு அழைப்பு கொடுக்குற மாதிரி பேசுகிறாரு. அதே போல் அமைச்சர்கள்லாம் அழைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா விஜயினுடைய இந்த டிமாண்டை தெரிஞ்சுதான் அவங்க அழைப்பு கொடுக்குறாங்க.
ம்
அப்போ அதிமுக அவங்க மேபி ஒரு காம்ப்ரமைஸுக்கு தயாராக இருக்கலாம். அதாவது கூட்டணி ஆட்சி, அந்த கூட்டணி ஆட்சியை இவருக்கு நம்ம பங்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காம்ப்ரமைஸுக்கு அதிமுக வந்ததாக தான் நமக்கு தெரியுது.
ம்
அப்போ வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையிலான அந்த வேறுபாடு சின்ன, யார் தலைமைங்கிறது தான் பிரச்சனை. இப்போ அதிமுக வந்து மத்தியில் இருக்கிற பாஜகவின் தலைமையுமே ஏற்றுக்க முடியாதுட்டாங்க.
ம்
தமிழ்நாட்டில் நாங்கள் தான் தலைமை, அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் நாங்கள் தான் தலைமைங்கிறத அமித்ஷா 2 முறை அமித்ஷா சொல்லி கூட அதை மறுத்து எடப்பாடி சொல்லியிருக்கிறார். அப்போ மோடியையே அவ்வளவு தைரியமாக எதிர்க்கக்கூடிய எடப்பாடி இந்த விஷயத்துல அவர் விஜய்கிட்ட போய் அவர் வந்து பணிஞ்சு போயிடுவார் அல்லது விட்டு கொடுத்து போயிடுவாருங்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அதிமுக தான் வந்து ஆளும் கட்சி, அதாவது முதலமைச்சர் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி தான். இவங்களுக்கு வந்து அமைச்சரவையில் மேபி பங்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பது மாதிரி நமக்கு தெரியுது. அப்போ விஜய் வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணலை. அவர் சொன்னது என்ன, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, என்னோட தலைமையில் வந்து ஆட்சி அமையும் அப்படிங்கிறத நோக்கி தான் போறாரு. இப்போவுமே ஆட்சி அதிகாரத்தில் அவங்க இவர் ரெண்டு பேர் சேரும்போது அது நடக்கும், ரெண்டு பேர் சேர்ந்தால் மட்டும்தான் அது நடக்கும். இல்லை அப்படின்னா நிச்சயமாக அது வந்து மாறி தான் வெற்றி அப்படிங்கிறது கை நழுவி போயிருங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும். ஏன்னா விஜய் மிகப்பெரிய அளவில் விஜய் வந்து சமரசம் செய்வதற்கான தேவை வந்து இங்கே இல்லை. எனவே அவர் அதிமுக தலைமை ஏற்றுக்கொண்டு அவர் இணைவார் அப்படின்னு தான் நான் நம்புறேன்.
அதிகமா வந்து முதலீடுகள்லாம் நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசும் ஸ்டாலின் அவர்களும் சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ அதனுடைய சில விஷயங்கள் வந்து வெளிப்படையா தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்க்கட்சி தலைவரும் அதை தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டு வர்றாரு. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் மோடுக்கு திமுக போயிருக்கு. ஏன்னா இவ்வளவு திமுகவினுடைய வரலாற்றில் இவ்வளவு கவனக்குறைவாக அவங்க இருந்ததாக எனக்கு தெரியல. ஒரு ஃபாக்ஸ்கானுங்கிற நிறுவனத்தினுடைய இந்திய பிரதிநிதி ராபர்ட் ஓ அப்படிங்கிறவர் முதலமைச்சரை போய் சந்திக்கிறாரு. சந்திச்சோன்னே ஒரு புகைப்படத்தை வெளியிடுறாங்க. வெளியிட்டு 15,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்கு, 14,000 பேத்துக்கு வேலை தர போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க. உடனடியாக ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஒரு மறுப்பை கொடுக்குறாங்க. யார் மறுப்பு கொடுக்கக்கூடிய நிறுவனம் யார் அப்படின்னா, இந்த ராபர்ட் ஓவை யார் அனுப்பிச்சு வச்சாங்களோ அந்த நிறுவனம் தான் மறுப்பு கொடுக்குறாங்க. இந்த எங்கள் பிரதிநிதி
ஆனா டிஆர்பி ராஜா சொல்றாரு அது வேற நிறுவனம், அது உள்ளே பல நிறுவனங்கள் இருக்கு, நாங்க ஒப்பந்தம் போட்டது வேற ஒரு நிறுவனத்தோட அப்படின்லாம் சொல்றாரு.
அப்படி சொன்னார்ல. அப்போ இந்த ராபர்ட் ஓ இருக்கிறார்ல, அவர் சார்ந்த நிறுவனம் தானே மறுப்பு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் அப்போ எதுக்கு ராபர்ட் ஓவின் புகைப்படத்தை போட்டு 15,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுவதற்குன்னு ஏன் நீங்கள் சொல்லணும்? உங்களுக்கு எந்த நிறுவனம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அந்த நிறுவனத்தினுடைய பிரதிநிதியை நீங்கள் போய் சந்திச்சு, இல்லை அவர் உங்களை சந்திக்கும் போது அந்த புகைப்படத்தை வெளியிட்டு தானே நீங்கள் சொல்லணும். இவருடைய புகைப்படத்தை வெளியிட்டு நீங்கள் சொன்னதுனால தான் அவர் சார்ந்த அந்த நிறுவனம் மறுப்பு கொடுக்குறாங்க. அப்போ எந்த நிறுவனம் உங்கள்கிட்ட முதலீடு செய்யுது அப்படிங்கிற கேள்விக்கு டிஆர்பி ராஜாட்ட பதில் இல்லை. தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆக்சுவலாக என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க சொல்லக்கூடிய இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் 2024 அவங்க 13,000 கோடி ரூபாய் முதலீடு தமிழ்நாட்டில் பண்ணுறாங்க. அதாவது ஒரு MOU போடுறாங்க. அதற்கான நிலம் ஒரு 50,000 சதுரடி நிலத்தை வந்து ஒரகடம்ல தமிழ்நாடு அரசாங்கம் ஒதுக்குறாங்க. MOU அப்படிங்கிறது என்னங்கிறதையும் எடப்பாடி பழனிசாமி பேட்டில் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு அக்ரிமெண்ட் போடுவோம், அதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்நாடு அரசு, நான் வந்து நிறுவனம், ஒரு 2 பேரும் அக்ரிமெண்ட் போடுறோம், நீங்கள் வந்து எனக்கு நிலம் கொடுக்கணும், நான் நிலத்தை வாங்கிடுவேன், அதுக்கப்புறம் நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் நான் பண்ணுவேன், மிஷினரிஸ் கொண்டு வருவேன், அதுக்கப்புறம் மேன் பவரை நான் ஃபில் பண்ணும்போது தான் அங்கே வேலை வாய்ப்பு வந்து அது வேலை வாய்ப்பாக ஜென்ரேட் ஆகும். அப்போ தான் நம்ம அது ஜென்ரேட் ஆச்சுன்னு சொல்லி அர்த்தம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, 2024 ஒப்பந்தம் போட்டாங்க, அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது சம்மந்தமான அப்டேட்டுக்காக தான் அந்த அதிகாரி வந்திருக்கிறார். அது சம்மந்தமாக அப்டேட் பண்ணுவதுக்காக தான் அந்த அதிகாரி வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி இன்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்காகவும் புதிதாக அவர் நியமிச்சிருக்கிறாங்க, அதுக்காக வந்திருக்கிறார். இதுதான் விஷயம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, திடீர்னு வந்து ஒரு தவறான இன்ஃபர்மேஷனை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஏதோ புதுசாக ஒரு முதலீடு வந்த மாதிரி பண்ணும்போது அந்த நிறுவனம் வந்து இது இல்லை, இது புதிய முதலீடுகள் சம்மந்தமாக நாங்கள் எதுவும் பேசலை அப்படிங்கிறாங்க. உடனே அவர் இப்போ என்ன சொல்கிறாரு, இது வேறு நிறுவனம், அது இப்போ எந்த நிறுவனத்தை கூட நீங்கள் பேசுனீங்க, அந்த நிறுவனத்தின் பெயரை வந்து நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸு, அப்படி வந்து அந்த நிறுவனத்தின் பெயரை வந்து நாங்கள் சொல்ல முடியாது, அது ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட், ஒரு அரசாங்கத்துக்கும் ஒரு நிறுவனத்துக்கும் இடையிலான ஒப்பந்தம்ங்கிறது ஒரு டிரான்ஸ்பரன்சியான ஒரு விஷயமாக இருக்கணும், அப்படி தான் இருக்கும். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது. இது வந்து ஒரு ஏதோ ஒரு குழு வந்து ஆட்சி பண்ணல தமிழ்நாட்டை, கவர்மெண்ட் ஆட்சி பண்ணுது. அப்போ எந்த நிறுவனம் உள்ளே வந்தாலும் இந்த நிறுவனம் இல்லை அப்படி சொல்வதன் மூலம் உங்களுக்கு வந்து பெருமை தானே.
புதிதாக இந்த நிறுவனம் ஏற்கனவே இருக்கிறாங்க, இவங்கள்ட்ட இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கியிருக்கிறோம், இப்போ புதிதாக இந்த நிறுவனம் உள்ளே வராங்கன்னு சொல்லுவது உங்களுடைய அந்த நீங்கள் ஏற்கனவே சொன்ன கூற்றை பலப்படுத்தக்கூடிய விதமாக தானே அமையும். ஆனால் அந்த பெயரை சொல்ல மாட்டோம். அப்போ ஏன்னா அங்கே எது இல்லை, அப்போ இல்லை அவர் வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இப்போ தொடர்ந்து கேள்வி கேட்கும்போது அவர்களால் பதில் சொல்ல முடியாமல் முன்னுக்கு மேல் முரணாக சொல்லிட்டு இருக்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.